ராமராமா. நவம்பர் மூணு திங்கட்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதினேழாம் தேதி, சுக்லபக்ஷ திரையோதசி திதி, உத்தரட்டாதி நட்சத்திரம் மதியம் பன்னெண்டு மணி ஐம்பத்தாறு நிமிடம் வரை, பின்பு ரேவதி நட்சத்திரம், ஹரிஷண யோகா, கௌலவ கரணம். இன்னைக்கு சோம பிரதோஷம், மகாபிரதோஷம். மகாபிரதோஷமே பெரிய புண்ணிய காலம். அதுலேயும் திங்கட்கிழமைக்கு சோமவாரம்னு பேரு. இந்த சோமவாரத்துல வரக்கூடியதான மகாபிரதோஷத்துக்கு விசேஷமான ஒரு சிறப்பு. ராகு காலம் இன்னைக்கு கார்த்தால ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை, யமகண்டம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை.
மகா பிரதோஷ காலத்தில் நாம் செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன?
இன்றைய தினம் மகாபிரதோஷம். பிரதோஷஸ்து நிஷாமுகம் அப்படின்னு சூரியன் அஸ்தமிச்சதிலிருந்து ஆரம்பிச்சு பிரதோஷ காலம் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்றது. இதுல இந்த மகா பிரதோஷத்துக்கு பூஜைகள்லாம் விசேஷமாக பரமேஸ்வரனுக்கு பண்ணணுங்கிறதுனால சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சு புண்ணிய காலங்களை குறிப்பிட்டு விசேஷமாக பரமேஸ்வரனை பூஜிக்கணும். மகாபிரதோஷே சிவமர்ச்சயேத் அப்படின்னு சாஸ்திரம். எதை பண்ணக்கூடாது அப்படின்னா இந்த மகா பிரதோஷ காலத்துல சாப்பிடக்கூடாது, தூங்கக்கூடாது, வம்படிக்கக்கூடாது, கேளிக்கைகள்ல ஈடுபடக்கூடாது, பொழுதுபோக்குக்காக சில காட்சிகளை பார்ப்பது, விளையாட்டுகளில் ஈடுபடுவது போன்ற காரியங்கள்லாம் இந்த மகாபிரதோஷ காலத்துல, அதாவது மாலை நாலரை மணி முதல் ஏழு மணி வரை இந்த பிரதோஷ காலத்துல இதெல்லாம் தவிர்க்க வேண்டியது. ராமராம்.